ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நமக்கு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கான அந்த வேக்கன்ட் லிஸ்ட்டு எவ்வளோ இருக்குது, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன போஸ்ட்டுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணியிருந்தோம். சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து கவுன்சிலிங் இதெல்லாமே நடந்துகிட்ருக்கு. அதனால் அவங்களுக்கான ப்ரிப்பேர் பண்ண வேக்கன்ட் லிஸ்ட்டாக கூட இருக்கலாம். ஏன்னா டிஸ்ட்ரிக் டு டிஸ்ட்ரிக்கு இதெல்லாமே நடந்துகிட்ருக்கு. மற்ற டிஸ்ட்ரிக் போகிறவங்க அந்த எக்ஸல் ஷீட்டை பயன்படுத்தி என்ன பண்ணிக்கலாம், ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாமே போய்க்கலாம். அதில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 4000க்கும் மேற்பட்ட 4400 சம்திங், சரிங்களா, போஸ்ட் இதெல்லாமே வேக்கண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து நடுநிலைப்பள்ளி இதெல்லாமே அதில் எல்லாமே மேல்நிலைப்பள்ளி மட்டும் தான் இருந்துச்சு. நடுநிலைப்பள்ளி இதோட வேக்கண்ட் லிஸ்ட் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம், சரிங்களா. எஜுகேஷன் சேனல் வெப்சைட்டு யூடியூப்ஸில் இதெல்லாமே போட்டிருந்தாங்க. நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பார்த்தீங்கன்னா 1042 சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அதுக்கடுத்து பட்டதாரி ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா 1877 சொல்லியிருக்காங்க. தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் பார்த்தீங்கன்னா 1927 24 சொல்லியிருக்காங்க. இடைநிலை ஆசிரியர் ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம், சரிங்களா. கவுன்சிலிங் முடிஞ்சு ஒரு லிஸ்ட்டு வந்துச்சு. அதாவது அரசு பள்ளியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து கவுன்சிலிங் இப்போ ரீசனாக நடந்துச்சு. தொடக்கப்பள்ளிக்கு அவங்களுக்குமே பெரிய கவுன்சிலிங் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க, சரிங்களா. ஏற்கனவே அப்ளை பண்ணாதவங்களுக்கு மறுபடியும் அப்ளை பண்ணி கவுன்சிலிங் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. இடைநிலை ஆசிரியர்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4475 சொல்லியிருக்காங்க. மொத்தமாக தொடக்க கல்வித்துறையில் உள்ள மொத்த காலிப்பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ 9318 போஸ்டிங்னு சொல்லியிருக்காங்க. அதே பட்டதாரி ஆசிரியர் வந்து பாடவாரியாக ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், சரிங்களா. அது வந்து ஹை ஸ்கூலுக்கு, ஹையர் செகண்டரி ஸ்கூல் இந்த மாதிரி இவங்க பார்த்திங்க அப்படின்னா ஹை ஸ்கூல் இது மட்டும் சொல்லியிருக்காங்க. பிடி தமிழ் பார்த்தீங்கன்னா 149, பிடி இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா 401, பிடி மேக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 442, சயின்ஸ் பார்த்தீங்கன்னா 746, ஹிஸ்ட்ரி பார்த்திங்க அப்படின்னா 139, சரிங்களா. இதெல்லாமே வேக்கண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய வேக்கண்ட் லிஸ்ட், அதாவது ஃபைனல் வேக்கண்ட் லிஸ்ட்டு இதெல்லாமே எப்போ தெரியும், பிடிஸாக இருந்தாலும் சரி, செகண்ட் கிரேட்டு ப்ளஸ் வந்து பிஜிஸ் இது எல்லாமே கவுன்சிலிங் முடிஞ்சு ஃபைனலாக எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிடிஸ்க்கான சிவி இது எல்லாமே முடிஞ்சிச்சு. அவங்களுக்கான அந்த ப்ராசஸ் வந்து கேஸ்னால் டிலே ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான கவுன்சிலிங்கும் இந்த ப்ராசஸ் இது எல்லாமே முடிஞ்ச பிறகு எதிர்பார்க்கலாம். ப்ளஸ் வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு எக்ஸாம்ஸ் இதெல்லாமே கால்ஃபர் பண்ணிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக நடக்கும் இருக்குது, சரிங்களா. அவங்களுக்கான போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதும் நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட் இருக்குது. இல்லை திருப்பியும் எக்ஸாம்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. ஸோ செகண்ட் கிரேட் எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிச்சுட்ருக்கீங்க, உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து ஹை பண்ணுங்கள். ஏன்னா போஸ்டிங் இதெல்லாமே அதிகமாக இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நோட்டிஃபிகேஷன் கூட ஆட் பண்ணி கொடுத்தாலும் கொடுக்கலாம், அல்லது திருப்பி எக்ஸாம் கூட என்ன பண்ணலாம், கண்டக்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.